அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும்.
அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் குழுமி இருக்கக்கூடிய இன்றைய ஜும்மாவானது இஸ்லாமிய ஹிஜ்ரி ஆண்டின் கணக்கின் பிரகாரம் ஆண்டின் இறுதி ஜும்மாவாக இருக்குகின்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய இறுதி நாள் பிறை எண்பது இருபத்தி ஒன்பதோடு நிறைவு பெறுமையானால் எதிர்வரக்கூடிய ஜும்மாவுடைய நாள் ஹிஜ்ரி புத்தாண்டாக ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாவது வருடமாக முதல் நாளாக முதல் ஜும்மாவாக அமைவதற்குண்டான வாய்ப்பை உள்ள நிலையில் நாம் இந்த ஜும்மாவை அடைந்திருக்கின்றோம். முஸ்லிம்களுடைய அகீதா எண்ணத்தின் பிரகாரம் ஒரு ஆண்டு கழிவதும் இன்னொரு ஆண்டு புகுவதும் என்பது மிகப்பெரிய சிந்தனைக்குரிய ஒரு செயலாக அது பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் அல்லாஹு தஆலா மனிதர்களுக்கு விதித்திருக்கக்கூடிய ஆயுளின் தொகுப்பிலே இருந்து ஒரு ஆண்டு முடிவு பெற்று இவனுடைய மரணத்தின்பால் மௌத்தின் பக்கம் ஓராண்டு காலம் இந்த அடியான் முந்தி சென்று கொண்டிருக்கின்றான். ஒரு ஆண்டு மரணத்தின் வாயிலை அவன் முந்தி தொட்டு கொண்டிருக்கின்றான். இதுதான் இஸ்லாத்துடைய கோட்பாடு. இந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த எண்ணத்தோடு நாம் இந்த ஜுமாவை சந்திக்கக்கூடிய நேரத்திலே நம்முடைய ஈமானை குறித்து, நம்முடைய அமலை குறித்து, நம்முடைய வாழ்க்கையின் குறிக்கோள், இலக்கு, லட்சியம் என்ன என்பதை குறித்து நாம் ஒரு சின்ன மீட்பார்வை ஒன்றை நாம் பார்த்தாக வேண்டும். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சத்திய மார்க்கமாம் தீனுல் இஸ்லாத்தை நமக்கெல்லாம் ஒரு கிஃப்டாக, ஒரு வெகுமதியாக அல்லாஹு தாலா தந்திருக்கின்றார்.
இந்த இஸ்லாத்தின் பிரகாரம் வாழ்வதில்தான் மறுமையிலே ஒரு அடியான் வெற்றி பெற முடியும். மறுமையினுடைய வெற்றியை அல்லாஹு தாலா இஸ்லாத்தினுடைய வழிமுறையில்தான் வைத்திருக்கின்றான். எனவே அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட மோமினான முஸ்லிமான அடியார்கள் தன்னுடைய மறுமை வாழ்க்கையை சிறப்பாக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த மார்க்கத்தில் சரியான பிடிப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா திருமறையிலே இந்த வாழ்வை பற்றியும் உலகத்தை பற்றியும் மறுமையை பற்றியும் என்னவெல்லாம் அல்லாஹ் கூறுகின்றானோ அவைகளையெல்லாம் சிந்தனை கொண்டவர்களாக வாழ வேண்டும் என்பது நமக்கு இந்த மார்க்கம் சொல்லக்கூடிய முக்கியமான அறிவுரை. அத்தோடு திருக்குரான் வழிநெடுகிலும் அல்லாஹு தாலா இன்னொரு எச்சரிக்கையும் சொல்லிக் கொண்டே இருக்குகின்றான். அல்லாஹுவை ஈமான் கொண்ட அடியார்களை மறுமையின் வெற்றியை, வெற்றி கனியை அவர்கள் தட்டி பறித்து விடக்கூடாது, மறுமையிலே அவர்கள் நல்ல பதவிக்கு சென்று விடக்கூடாது, அல்லாஹ்வுடைய அருளுக்கு ஆளாகிவிடக் கூடாது என்ற ஒரே குறிக்கோளிலே ஷைத்தான் உங்களை பின்தொடர்ந்து கொண்டே இருக்குகின்றான். இன்ன ஷைத்தான் லக்கும் அதுவும் ஃபத்தஹிதுஹு அதுவா, உங்களுக்கு ஷைத்தான் மிக கடுமையான விரோதி, அவனை விரோதியாகவே நீங்கள் பாவித்து நடந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்வான். அதே மாதிரி சொல்லும் பொழுது வலா தத்தபியு ஹுதுவாத்தி ஷைத்தான், சைத்தானுடைய அடிச்சுவடுகளையும் கூட நீங்கள் பின்பற்றி விட வேண்டாம் என்பதாக அல்லாஹ் ஆங்காங்கே ஷைத்தானை குறித்து அவனுடைய ஊசலாட்டங்களை குறித்து ஜாக்கிரதையாக இருங்கள், அவன் உங்களை வழிகெடுத்து விடுவானேயானால் மறுமை வாழ்வு உங்களுக்கு எட்டாக்கனி ஆகிவிடும், உங்களுக்கு மறுமையில் சிறந்த வாழ்க்கை கிடைக்காது என்பதனை அல்லாஹ் சொல்லிக் கொண்டே இருக்கின்றான். இந்த அடிப்படையில் நாம் இந்த உலக வாழ்க்கையினுடைய நடைமுறைகளை சற்று கவனிக்க வேண்டும். இந்த சைத்தானாகப்பட்டவன் இந்த அடியார்களை, மனிதர்களை வழிகெடுப்பதிலே குறிக்கோளாக இருந்து வழிகெடுப்பதற்கென்று பல வகையான வழிமுறைகளை, பல வகையான சித்தாந்தங்களை எல்லாம் வைத்திருக்கின்றான். அது சொல்லி முடிக்க முடியாது. யார் யாரை எப்படி எப்படி வழிகெடுப்பான், அவனுடைய வழியை கெடுக்கக்கூடிய முறைகள் என்ன என்பதனை விவரமாக நிறைய பேசினாலும் கூட அது பத்தாது. அந்த வழியில வழிகெடுப்பான். என்றாலும் ஒரு மூன்று வகையிலே மனிதன் அவனுடைய மாய வலையில் சிக்கிக் கொள்கின்றான். ஒரு மூன்று வகையிலே மனிதர்களை மிக லேசாக சைத்தான் வழிகெடுத்து விடுகின்றான். அந்த மூன்று செய்திகள் என்ன என்பதைத்தான் நாம் பார்க்க இருக்கின்றோம்.
நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ஷைத்தான லயலஉ ஹுர்தூமஹு அலா கல்வி இப்னி ஆதம. ஷைத்தானாகப்பட்டவன் தன்னுடைய தும்பிக்கையை மனிதனுடைய இதயங்களிலே வைத்து அவன் விஷத்தை பரப்புகின்றான். பல வகையான எண்ணங்களை, கெட்ட எண்ணங்களை எல்லாம் போட்டு அவன் அல்லாஹ்வை விட்டும் அவனை தூரமாக்குவதற்கு என்ன வழி இருக்கின்றது என்பதனை அவன் யோசித்து செய்கிறான். அதுக்கு உதாரணம் கூட சொன்னாங்க, தும்பிக்கையை நீட்டானா என்பதாக நபிகளாருடைய வார்த்தை அது. ஹுர்தூமஹுன்னு சொல்றாங்க. அப்ப விஷத்தை பரப்புவதற்கு அவன் எதிர்பார்த்துட்டே இருக்கான், கல்புல தான் வைக்கிறான் கொண்டு போய். அந்த எண்ணங்கள் மூன்று வகையில வச்சு மனுஷார்களை கெடுப்பதற்கு பிரத்யேகமாக கையாளுகின்றான். ஒன்றாவது வழிகெடுக்கக்கூடிய சைத்தானுடைய அந்த கெட்ட அந்த விஷம் எப்படி என்று சொன்னால், ஒரு சாதாரண மூமின் ஏதோ பள்ளிக்கு வருவார், ஜும்மாவில் வருவார், பெருநாளைக்கு வருவார், குடும்பத்தை பார்க்கிறார், ஐந்து நேர தொழுகையாளி அல்ல, நிரந்தர நோன்பாளியும் அல்ல, ஏதோ முஸ்லீமாக ஒருவர் வாழ்ந்து கொண்டிருப்பாரேயானால் அவருடைய கல்புல போய் உட்கார்ந்து ஒரு வகையான விஷத்தை அவன் புகுத்தி விடுவான். அதன் காரணமாக அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்றால், அவரை யாராவது ஏன்பா ஜும்மா ஜும்மாவுக்கு வரியே, எப்பவாவது பள்ளிவாசலுக்கு வரியே, அல்லாவுக்கு பதில் சொல்லணும் இல்லையா, பள்ளிவாசலுக்கு நீ தொடர்ந்து வரலாமே, டைம் இருக்குதே என்பதாக ஒரு தப்லீக்காரங்க, ஒரு பெரியவங்க, ஒரு இமாம் பார்த்து சொன்னா அந்த விஷம் சைத்தான் போட்டான் இல்லையா, அதனுடைய பலன் எப்படி வெளிப்படும்னு சொன்னா, சமயத்துல வெளியவே சொல்லிடுவான், அதிகமா வெளியே சொல்லாமையே அவன் வெளிக்கிட்டும் போவான். என்ன நினைப்பானா அவன், ஆமா அல்லா அல்லா அல்லான்னு கிடந்தவங்க எவ்வளவோ பேரு பயான்லாம் சொல்றாங்க, என்னத்த இந்த உலகத்துல வாரி கட்டிக்கிட்டாங்க, நூத்துக்கு நூறு அல்லாவுக்காக வேண்டி தொழுது வணங்கி இபாதத்து செஞ்சவங்க எல்லாம் என்ன பெருசா உலகத்துல பற்றாங்க, கஷ்ட வேலையா தான் பார்த்துருக்குறாங்க. போய் பள்ளியாசல்ல உட்கார்ந்தோம்னா நபிமார்களை பத்தி பேசுறாங்க, சஹாபாக்களை பத்தி பேசுறாங்க, எல்லாம் வந்து பஞ்ச பராரியா தான் இருந்திருக்கிறாங்க, சங்கடப்பட்டிருக்கிறாங்க. எல்லாரும் அல்லா அல்லான்னு தான் கிடந்தாங்க, நல்லா வந்தாங்க. அதனால எதைய வழியில் நான் இருக்கிறேன்ப்போ, என்ன அல்லா அல்லான்னு கிடந்து என்ன இப்படி சொல்லி சைத்தான் அவர்களை ஆஹ் இப்படி சொல்லு சொல்லு, எல்லாரும் இப்படிதான் இருந்தாங்களா, எப்படி எல்லாம் வாழ்ந்தாங்க, எப்படி எல்லாம் அல்லா அல்லான்னு இருந்தாங்க, நல்லா வந்துட்டு போயிட்டாங்க, கஷ்டம் தானே பட்டாங்க, ஓ எப்படி சொல்லி விளைவிக்கிறது சைத்தான் போட்ட விதை அது. இன்னும் சில பேர்கிட்ட நல்ல தொழுகையாளியா இருப்பார், அஞ்சு வேளை தொழுகுவார், எல்லா நோம்பையும் வைப்பார், சதக்கா தானம் தர்மம் சக்காத்து கஞ்சிக்கு போறோம் பள்ளியாசல கேட்டா புத்தவள்ளி கேட்டா எல்லாம் கொடுத்துருவாங்க, எல்லாம் செய்வார்.
அவரையும் இருப்பான். நாம் போய் அவருக்கு என்ன சொல்ல மனசுல போய் உட்கார்ந்தா அவருக்கு ஒரு விஷத்தை போடுவான். என்ன நினைப்பாரு, இந்த அவர்லாம் காசு பண்ண உள்ள ஆள் தான், நினைச்சிருந்தா அவ்வளவு கொடுத்துருக்கலாம், அவரை மாதிரி நான் இல்லை, என்றாலும் நான் இவ்வளவு கொடுத்துருக்கிறேன், நான் இவ்வளவு செஞ்சிருக்கிறேன், நான் தான் சரியா அஞ்சு நேரமும் பள்ளிக்கு வரேன், இந்த அவரு வர்றதில்லை, இந்த இவரு வர்றதில்லை, இவர் நல்லா தொழுகிறாரு, நல்ல இபாதத் ஆபிது தான், ஆனா இவருடைய கல்புல ஒரு தற்பெருமையை போட்டுருவான். நான் பரவாயில்லை, இங்க உள்ள மஹல்லாவில நான் நல்ல தொழுவாளி தான் என்பதாக போடுவதும், முகஸ்துதியை ஏற்படுத்துவதும், தன்னை குறித்து ஒரு பெரிய மனுஷன் என்பதாக இவருக்கு இவராகவே கருதி கொள்ளுவது இருக்கிற இது பெரிய பாவம், இது இது பெரிய குற்றம். இப்படி செஞ்சு வெளியே எடுத்து விட்டுருவான். இது சில பேருக்கு சைத்தான் போடக்கூடிய விஷயங்கள்ல இது ஒரு விஷம். மூணாவதாக பரவலான ஒரு விஷம் ஒண்ணு இருக்குதுங்க, எல்லா கல்பனையும் போட்டு வச்சிருக்கிறான். இல்லா மாஷா அல்லா அல்ல நான் உங்களுக்குலாம் அவர் தவிர என்னன்னு சொன்னா, எப்ப பார்த்தாலும் அல்லாவையும் ரசூலை திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. முஸ்லீம்களை கண்டா அவங்களுக்கெல்லாம் ஆவுறதே இல்லை, பள்ளிவாசலை கண்டா இடிக்கிறதுக்கு நினைக்கிறாங்க, இஸ்லாமிய கொள்கை கோட்பாடுகளை எல்லாம் விமர்சனம் பண்றாங்க, இஸ்லாம் இந்த மண்ணில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஆளு தான்ப்பா நல்லா இருக்கிறாங்க. இந்த இஸ்லாத்தின் பிரகாரம் வாழக்கூடியவங்க எல்லாம் பயந்து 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 கஷ்டவாளியா தானே இருக்கிறாங்க. இஸ்லாத்துக்கு யாரெல்லாம் எதிரியா இருக்கிறாங்களோ ஆட்சியாளர்களாக இருக்கிறாங்க. இஸ்லாத்தை ஏற்று ஏற்று பேசக்கூடிய ஆளுகள்லாம் பெரும் பெரும் தலைவர்களாக இருக்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு இப்படி உதாரணத்தை கூட போடுவான். இந்த ரெண்டு மூணு வருஷமா இந்த காசாவில அடிக்கிறான் பாரு, அந்த அடிப்பட்ட ஏறக்குறைய அறுபதாயிரம் பேருக்கு மேல இறந்துருக்கிறாங்க, கட்டடங்கள்லாம் இடிஞ்சு போச்சு, பாழா போச்சு. அவங்க அந்த அடிப்பட்ட நிலையிலும் கூட allah அல்லான்னு தான் கத்துறாங்க, நோன்பு வைக்கிறாங்க, தராவி தொழுகிறாங்க, இடிபாடுகளுக்கு முதல்ல இஃப்தார் செய்யறாங்க. எப்ப பார்த்தாலும் allah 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 அல்லாஹ் எங்காச்சும் திட்டினாங்களா? இப்படியெல்லாம் அல்லாஹு தாலாவை அவங்க கெஞ்சி கெஞ்சி கூப்பிட்டும் கூட அல்லாஹ் அவங்களுக்கு உதவி செஞ்சானா பத்தியா? யாருக்கு உதவி செய்யறான்? அல்லாஹ்வுடைய எதிரிக்கு தான் உதவி செய்யறான். இதெல்லாம் நீங்க பார்க்கலையா என்பதாக சொல்லி மிக லேசாக மனிதர்களை அல்லாஹு தாலாவை ரொம்ப அதிக நம்புனேன்னு சொன்னா கஷ்டம்தான், அல்லாஹ் வந்து நல்லடியார்களை ரொம்ப சோதிப்பான், இப்படி எல்லாம் சொல்லி அப்படியெல்லாம் ரொம்பலாம் இருக்கக்கூடாது பாரு அப்படின்னு கெடுத்து வச்சிருவான். இது சைத்தான் செய்யக்கூடாது. இந்த மூணு வேலை. ஒன்னாவது என்னங்க, சாதாரண முஸ்லீமுடைய கல்புல உட்கார்ந்து என்ன செய்வான், நல்லா தொழுதவங்க வணங்குனவங்க என்ன அள்ளி கட்டிக்கிட்டாங்க அம்மா. ரெண்டாவது கொஞ்சம் தொழுகையாளிகளை பார்த்து தற்பெருமையை போட்டு விட்டுருவான். மூணாவது அல்லாஹ்வுடைய எதிரிகள்லாம் நல்லா இருக்கிறாங்க, எதிரி நாடுகள் எல்லாம் நல்லா இருக்குது, அல்லாஹுவை நம்புறவங்க எல்லாம் கஷ்டவாளியா தானே இருக்கிறாங்க. இப்படி இந்த எண்ணம் இருக்கு பார்த்தீங்களா? கடைசியா சொன்னோம்ல, சஹாபாக்களுக்கு கூட ஏற்பட்டுச்சாம். எப்படிங்க, ஹஜ்ரத் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த சாயல்ல நபிகளார் இடத்துல ஒரு கேள்வி வேற கேட்டாங்க. அப்ப நமக்கா ஒரு எண்ணம், உமர் கூட நடப்பாங்க அப்படி அப்படின்னா அவங்க நினைக்கிறாங்கன்னு சொன்னா ஒரு பொதுவான செய்தி, சில கேள்விகளை சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்பாங்க. கேட்கறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, பின்னால் வரக்கூடிய கியாமத்து வரையும் வரக்கூடிய நம்முடைய கல்புகளை ஏறக்கூடிய கேள்விகளை அல்ல அவங்க கல்புல போட்டு நபிகளா இடத்துல அந்த கேள்வியை கேட்க அவங்க பதில் சொல்லிடுவாங்க. அது நமக்கு பதிலா இருக்கும். இப்ப நினைக்கிறோம் இல்லையா, இப்படி எல்லாம் இஸ்லாமிய நாடுகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, யாரும் உதவி செய்ய போகல, ரொம்ப காஃபிர்கள் அல்லாஹ்வுடைய எதிரிகள் அவங்களுக்கு துவம்சம் பண்ணாங்கன்னு நினைக்கிறோம்ல, அவங்க நல்லா இருக்கிறாங்கன்னு நினைக்கிறோம்ல. இத அது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்க. ஒரு நாள் என்ன செய்யறாங்க, தன்னுடைய மகளார் வீட்டுக்கு போறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி. ஒரு நாள் மதியான நேரம் ஒரு பதினோரு மணி அப்ப போகும் பொழுது ஹஜ்ரத் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹான்னு பேர் அவங்களுக்கு. வீட்டுக்கு போய் கதவு தட்டுறாங்க. மக வீட்டுக்கு தான் போறாங்க. ரசூலுல்லாஹ் அன்னைக்கு அங்க தங்கியிருக்கிறாங்க. பகல் நேரம், நல்ல வெயில் காலம், அனுமதி அளிக்கப்பட்டது, கதவு திறக்கப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுக்கையில இருந்து எந்திரிச்சு உட்கார்றாங்க. அந்த படுக்கை என்ன படுக்கையா இருக்குது? ஈச்ச நாரால் செய்யப்பட்ட ஒரு ஓலைப்பாய், ஈச்ச ஓலை செய்யப்பட்ட ஒரு பாய். அதில் ஒரு விருப்பு இல்லை, பஞ்சு மெத்த இல்லை, ஒன்றும் இல்லை, படுத்திருக்கிறாங்க. எந்திரிச்சு மேல ஒரு துணியை போட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. இந்த விழாப்பழமெல்லாம் தெரியுது. அந்த தெரியக்கூடிய இடங்கள்ல சிவப்பு சிவப்பா கோடுகள், அந்த அச்சு பாயுடைய அச்சு அப்படி அப்படியே தெரியுது. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேனி எப்படி இருக்கும்? தங்க மாதிரி ஜொலிக்கக்கூடிய உருவமாச்சா, அப்படி ரத்த கோடுகள் தெரியுது. உமர் ஹத்தாப் பார்க்குறாங்க. பார்த்துட்டு கண்கள்ல தண்ணீர் வருது, கண்ணீர் வடிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, மா யுபுகி யா உமர், அங்கேருந்து வந்தீங்க, உள்ள உட்கார்ந்தீங்க, ஏன் அழுவுறீங்க, என்ன செய்துன்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த கேள்வி கேட்ட உடனே உமர் ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, என்ன சொல்லுங்க யார சொல்லலா, இந்த கைசரு இந்த கிஸ்ரான் இருக்காங்கல்ல, அந்த நேரத்துல இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய வல்லரசு நாடுகள் இரண்டு, ஒன்றாவது கைசர், இன்னொன்னு கிஸ்ரா. கைசர் யாருன்னு கேட்டா அப்பொழுதுள்ள பாரசீகம், இன்றைய ஈரான்.
வல்லரசு, பெரிய பணக்கார நாடு. அதே மாதிரி கிஸ்ரான்னு சொன்னோம்னாக்கா ரோமாபுரி. இந்த ரெண்டு மன்னர்கள், ரெண்டு நாடு ரொம்ப பிரமாண்டமான ஆட்சி, பெரிய மாளிகைகள், மிகப்பெரிய அவங்களுடைய சிம்மாசனங்கள், ரொம்ப வர்ணிக்கப்பட்ட செய்தி ஹதீஸ்கள் எல்லாம் வரும். அவங்க சிம்மாசனங்கள் வந்து தங்கத்தால செஞ்சு வைர வைடூரியங்களால அலங்கரிக்கப்பட்ட அப்படிப்பட்ட சிம்மாசனங்கள். இன்னும் சொல்ல போனா இந்த கைசர் இருக்கிறாங்களா இப்போ உள்ள இந்த வல்லரசாக இப்போ இருக்கக்கூடிய இந்த ஈரான்காரங்க, அந்த காலத்துல ரெண்டு தூண்கள் இருக்குமா முன்னால, அவர் உட்கார்ந்துக்கிறதுக்கு முன்னால தூண்கள்ல பூரா தங்க தூண்களாக வச்சு அதுல வைரம், வைடூரியம், மரகதம், கோமேதகம் இது போன்ற உயர்ந்த ரகமான கற்கள் எல்லாம் பதிக்கப்பட்டது. இது உலகத்து மக்கள் போனாங்கன்னா பார்த்து வியந்து போவாங்க, இவ்வளவு பெரிய செல்வமா, இவ்வளவு பெரிய காசான்னு சொல்லிட்டு. அப்ப உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய எதிரிகள் ஈமான் கொள்ளாதவங்க அவர்களெல்லாம் அவ்வளவு சொகுசாக இருக்கிறாங்க, நீங்க எப்படிப்பட்டவங்க? சையதுல் அம்பியா ரஹமத்துல் ஆலமீன், யாரை படைக்கலன்னா இந்த சூரிய சந்திர நட்சத்திரங்களை எல்லாம் அல்லாஹ் படைக்க மாட்டேன்னு சொன்னானோ அப்பேற்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஓலை குடிசையில இப்படி ஒரு படுக்கையில உடம்பெல்லாம் ரணமாக அந்த ரத்தம்லாம் பார்க்க தெரியக்கூடிய கோடுகள் விழக்கூடிய அளவிற்கு ஒரு படுக்கையில படுக்கணுமா? உங்களுக்கு ஒரு பஞ்சுமத்தை செஞ்சுட்டு வந்து போட மாட்டேனா என்று சொல்லக்கூடாதா என்று சொன்ன பொழுது நாயகம் பெருமானார் அப்ப அவங்க கல்புல வருது பாருங்க, பணக்காரங்க அப்படியே அல்லாஹ்வுடைய எதிரிகள்லாம் எப்படி இருக்கிறாங்க பாருங்கன்ட்டு நம்ம கல்புல உண்டான எண்ணம் அன்னைக்கு கேட்டாங்க. அப்ப சிலார்கள் சொல்றாங்க, யா உமர், இதுக்காக போய் நீங்க கவலைப்படுறீங்க, அமா தரலி லஹுமா அமா தரலி லஹுமா அத்துன்யா வலம லாஹிரா, அவங்களுக்கு இந்த உலகம் பெருசு, இந்த உலகம் கிடைச்சா போதும், இந்த உலகம் தான் சொர்க்கம்னு நினைக்கிறாங்க. நம்முடைய இலக்கு இது அல்ல, இந்த துன்யா நமக்கு இலக்கு கிடையாது. நம்முடைய இலக்கு என்ன? ஆஹிரா, மறுமை தான் நமக்கு இலக்கு. துன்யாவை நம்பாதீங்க, துன்யா நமக்கு இலக்கே அல்ல என்பதாக நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் நம்ம பார்க்கிறோம். அந்த ரோமாபுரியும் சரி, அந்த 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 நாடு இருக்குங்களே இன்றைய இந்த ஈரான், இதை குறித்து பெருமானார் அன்னைக்கே சொல்லிட்டாங்க. இன்னொரு சமயத்தில் ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸை பார்க்கிறோம். புகாரியில வரக்கூடிய ஹதீஸ் ரொம்ப அற்புதமான செய்தி. அப்ப இந்த உலகத்தை பெருசா நம்பி அந்த தங்கத்திலையும் வைரத்திலையும் செஞ்ச அந்த சேர் கட்டல்களையும் சிம்மாசனங்களையும் அமர்ந்திருந்தாங்க இல்லையா, அதை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறாங்க. என்ன சொல்றாங்க பாருங்க, கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ஹலக கிஸ்ரா ஃபலா கிஸ்ரா பாதஹு. ஒரு காலம் வரும், ஒரு நேரம் வரும், அந்த கிஸ்ரா ஹலாக்காக்கப்படும், அந்த ரோமாபுரி அவருடைய ஆட்சி பிடுங்கப்படும்.
அந்த கிஸ்ரா அதற்கு பிறகு இல்லாமல் போய்விடும். கிஸ்ரா கிஸ்ரான்னு சொன்னா அந்த அந்த மண்ணில யாரெல்லாம் ஆட்சியாளர்களாக வருவார்கள் அவங்க பேரு கிஸ்ரா என்பது. அதே மாதிரி கைசர்னு சொன்னாக்கா அந்த ரோமாபுரிக்கு வரக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு பேர். அதே மாதிரி தான் ஃபிரௌனும் கூட. ஃபிரௌன்னா ஒரு ஆள் இல்லை, பல ஃபிரௌன் இருக்கிறான். இப்ப மூசாவுடைய ஃபிரௌன் தான் இப்ப நம்ம நம்ம பேசுற ஃபிரௌன் எல்லாம். அப்ப இந்த கிஸ்ராவும் கைசரும் ஒரு காலத்தில் அவை மிக விரைவில் வெற்றி கொள்ளப்படும். அவங்களுக்கு அப்புறம் இந்த கிஸ்ரான்னு ஒருத்தன் வரமாட்டான், கைசர்னு ஒருத்தன் வரமாட்டான்னு சொன்னாங்க பெருமானார் அவர்கள். மேலும் சொன்னாங்க, என்ன சொல்றாங்க? வைதா ஹலக கைசர வல்லதி நப்சி பியதிஹி, என்னுடைய ஆன்மா எந்த ரப்பின் கைவசம் உள்ளதோ அந்த ரப்பின் மீது சத்தியமாக சொல்லுகின்றேன், குனூசஹுமா ஃபி சபீலில்லா, அந்த ரெண்டு பேர்களும் பெரும் பெரும் புதையல்களாக, ஆபரணங்களாக, வைர வைடூரியங்களாக சேர்த்து வைத்த தங்க சிம்மாசனம் அந்த தூண்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையிலே கூடிய விரைவில் தர்மமாக கொடுக்கப்பட்டு விடும் அப்படின்னாங்க. சில என்ன சொன்னாங்க, அவைகள் நிரந்தரமானதல்ல, அவங்களுக்கு சொந்தமானதல்ல, அவங்க எல்லாம் போயிடுவாங்க, அது தர்மத்துக்கு போக போகுது பாருங்கன்னு சொன்னாங்க. பெருமானார் சொல்லி பதினைந்தாவது ஆண்டு, சரியாக பதினைந்தாவது வருடத்திலே அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி காலத்திலே அந்த கைசரும் கிஸ்ராவும் வெற்றி கொள்ளப்படுகின்றது. பெருமானார் சொன்னதை போன்று அவங்களுடைய காலத்திலே என்ன செய்யறாங்க, அந்த சிம்மாசனங்களை அந்த வெள்ளி தங்கங்களை எல்லாம் பூரா எடுத்து வந்தாங்க, பூரா கொண்டாங்க. மதீனத்து நபி ஸல்லல்லாஹு பள்ளி பள்ளிவாசல்ல வச்சு மதீனா மக்களுக்கு பங்கிடப்பட்டது. அது சொல்லிய குறிப்பு. அப்போ பங்கிடப்பட்டு போச்சு. நிரந்தரமானது அல்லாஹ் ஒருத்தவன் தான், இதுதான் நிரந்தரமானது அல்ல. அப்ப இந்த உலகத்திலே இந்த சைத்தான் மாய வலைகளை விரிச்சு அவங்க அப்படி இருக்கிறாங்க, இந்த இவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்க அப்படி விழுறாங்க. அல்லாஹ் திருமறையில விளக்கமா சொல்லிட்டான். இதுக்கெல்லாம் எப்பதான் வழின்னு கேட்டோம்னா அல்லாஹ் திருமறையில சொல்றான், யௌம யுக்ஷஃபு அன் சாக்கின் வயுதுஅவுன இலா சுஜூதி ஃபலா யஸ்ததியூன். நாளை மறுமையிலே எல்லாத்தையும் நிப்பாட்டப்படும் பொழுது அல்லாஹ் உத்தரவு போடுவான். உலகத்துல நான் பெரியவன், நீ பெரியவன், காசி பணம் எல்லாம் சொல்லிட்டு இருந்தல்ல, எனக்கு ஒரு முறை சஜிதா செய்யுங்கள் அப்படிமா அல்லாஹ். இதெல்லாம் நிப்பாங்க, உலகத்துல எல்லாம் முடியும் தான். அங்க போனதுக்கு அப்புறம் சஜிதா செய்யும்படியாக அல்லாஹ் ஒரு முறை சஜிதா பண்ணுங்க எல்லாரும். அந்த உத்தரவு கேட்ட மாத்திரம் சஜிதா தானே, இந்த உழுந்து கும்பிட்டுறோம் என்பதாக எல்லாம் உழுவாங்க. அதிகமானவர்களுடைய அந்த முதுகம் தண்டுகள் அப்படியே எறும்பு வச்ச மாதிரி நின்றோம், அப்படியே வளையாது, வளைக்க முடியாது. லா யஸ்ததியூன், அவர்களால் முடிவதில்லை. உலகத்திலே இறைவனுக்கு கட்டுப்படாதவர்கள், ஈமான் கொள்ளாதவர்கள், வணங்காதவர்கள், தொழாதவர் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, அங்க குனிய முடியாது. இங்க குனிஞ்சு இருந்தா தான் அங்க குனிவாங்க, சஜிதா செய்ய முடியும். இன்னும் நிலையாயிடும். ஹாஷியத்தன் அபுசாருஹும் தர்ஹகுஹும் தில்லா.
அவருடைய நிலை பார்வையெல்லாம் குத்திட்டு போகும், இழிவு அவர்களை சூழ்ந்து கொள்ளும், அசிங்கப்பட்டவர்களாக ஆக்கப்படுவார்கள். அப்படிப்பட்டவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னா, ஃபதர்னி வமை யுகஸ்ஸிபு பிஹாதல் ஹதீஸி சனஸ்தத்ரிஜுஹும் மின் ஹைசு லா யஅலமூன். நம்ம கிட்ட விட்டுருங்க, உம்லி லஹும், நம்ம கிட்ட விடுங்க, அவங்க நான் பார்த்துக்கிறேன், கவலைப்படாதீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். இன்னைக்கு உலகத்துல நான் பெரியவன், நீ பெரியவன், நான் வல்லரசு, நீ வல்லரசு என்று இவ்வளவு ஆயுதம் இருக்கு, அவ்வளவு ஆயுதம் இருக்கு. அல்லாஹ் நினைப்பானே ஆனால் எங்கேயோ உள்ள ஒரு நாட்டுக்காரனுக்கு எல்லாம் சக்தியை கொடுத்து பல நாடுகளை தாண்டி தாக்குவதற்கு அல்லாஹ் வர முடியும். வல்லாஹு காலிபுன் அலா அம்ரிஹி. மனுஷன் நினைக்கிறான் இவர் பெரிய பணக்காரர், அவர்கிட்ட அந்த ஆயுதம் இந்த ஆயுதம். அல்லாஹ் பெரியவன், அவன் நினைப்பானேயானால் வல்லாஹு காலிபுன் அலா அம்ரிஹி வலாக்கின் அக்ஸரன் நாஸ் லா யஅலமுன். மக்களுக்கு தெரியாது, மக்கள் நினைச்சிட்டு இருப்பாங்க இவர் பெரிய ஆள் அவர் பெரிய ஆளுன்னு. எல்லாத்தையும் கதிகலங்க வைக்க அல்லாஹ்வால முடியும். அல்லாஹ் சொல்றான் சனஸ்தத்ரிஜுஹும் மின் ஹைசு லா யஅலமூன். அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க நம்ம பெரிய ஆளு என்பதாக சொல்லி அல்லாஹ் சிறுக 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 அவர்களை தாழ்த்தி அசிங்கமாக்குவதற்கு அல்லாஹ் வர முடியும் அப்படிங்கிறான். அந்த காரூன் என்ன பண்ணான்? யாரு நம்ரூது, நான் தான் பெரிய ஆளு, நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு பெரிய வித்தையெல்லாம் காட்டினான். ஹதீஸ்கள்ல வரும், ஒரு கொசு அல்லாஹ் மூக்குள்ள விட்டான். அது போய் மூளையில உட்கார்ந்து அவனை போட்டு பண்ண துவம்சத்துல தாங்க முடியல. என்ன செய்வார் அவரு? மூளையில உட்கார்ந்து குத்துது, புடுங்கி எடுக்குது. அந்த நேரத்துல வைத்தியம் பார்க்கறான். ஒரு வைத்தியக்காரன் வந்தானா, அவன் என்ன செஞ்சான், செருப்பால் அடிச்சோம்னாக்கா அது நிற்கும் அப்படின்றான்னு சொல்லி அப்ப பிஞ்சு செருப்பால் அடிச்சாங்க. அடிச்சா வலி நிக்குது. எந்த அரசன் நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன், உலகமே என் கையில தான் என்பதா சொன்னானோ அவன் என்ன செஞ்சான், ஆளை வச்சு சம்பளம் கொடுத்து செருப்பால தலை அடிச்சுக்கிட்டே இருந்தான். அடிக்கடிக்க வலி நின்றுச்சு. அவன் விட்டுட்டானா வலி போயிடும், வலி ரொம்ப ஆகி போயிடும். அடிச்சா நிக்குது. ஏன்னா அல்லாஹ் அவனை தட்டினா மட்டும் திட்டான். அல்லாஹ் நினைப்பானேயானால் யாரையும் அல்லாஹ்வால் உயர்த்த முடியும், யாரையும் தாழ்த்தி விட முடியும். எனவே இந்த சைத்தான் மனிதர்களை வழிகெடுப்பதற்காக வேண்டிய பல வழிகளை தேர்ந்தெடுக்கிறான். ஆனா அல்லாஹ் யாரை நினைக்கிறான் அவர்கள் தான் அல்லாஹ் உயர்த்துவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையில சஹாபாக்கள்லாம் கூடியிருக்கிறாங்க. அப்ப சொன்னாங்க, இந்த இப்ப ஒருத்தர் வருவார் பாருங்க, எப்படி இப்ப ஒருத்தர் வருவாரு, அவரை வந்து சொர்க்கம் தேடிக்கிட்டு இருக்கு அப்படின்னாங்க. அவரை சொர்க்கம் தேடுகிறது, அவர் சொர்க்கவாதி, அவரை பார்த்துக்குங்க அப்படின்னாங்க. அப்ப பார்த்தாங்க, பெரிய சஹாபாக்கள்ல ரொம்ப பிரபலமானவங்க, பத்ர் சஹாபி வருவார், உஹது சஹாபி வருவார், பெரிய பெரிய பேர் பெற்றவங்க எல்லாம் வருவாங்கன்னு எதிர்பார்த்தா ஒரு பேர் தெரியாத ஒரு சஹாபி ஒருத்தர் வராரு, பிரபல்யம் இல்லாத ஒரு வராரு, மதீனத்து சஹாபி தான், அப்படி ஒன்றும் பணக்காரரும் அல்ல, ஃபேமஸான ஆளும் அல்ல. வந்தாரு, ஒழு செஞ்சாரு, தாடியில தண்ணி சொட்ட சொட்ட போய் தொழுவத்துக்கு ஒரு பக்கம் நின்னாரு. அவர் தான் வராரு, எல்லாரும் அவரே பார்க்கறாங்க. இவரு சொர்க்கவாதியா, என்ன அப்படி ஒரு பெரிய ஆளு என்பதாக யோசனை பண்ணாங்க. நான் மறுநாளும் அதே மாதிரி சொல்றாங்க, அவர் தான் வர்றாரு. மறுநாள் மூணு நாள், என்னடா இது, இவர் அவ்வளவு பெரிய அமல்காரரா? உடனே ஒரு சஹாபி மனசு நினைச்சாங்களாம், அம்ருபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு, நம்ம அவர் வீட்டுக்கு போயிட்டு ஒரு மூணு நாளைக்கு தங்கி என்னத்தான் அப்படி ஸ்பெஷலா அமல் பண்றாருன்னு பார்ப்போம் என்பதாக அவரை போய் கொஞ்சம் நோட்டம் போடலாம் என்பதாக அவர் வீட்டுக்கு போனார். இந்த மாதிரி எங்க வீட்டுல கொஞ்சம் தங்கறதுக்கு இடம் சரியில்லை, கஷ்டமா இருக்கிறேன், ஆஹ் சாப்பாடுலாம் சிரமமா இருக்குது, ஒரு மூணு நாளைக்கு விருந்தாளி அவங்க வீட்டுல இருக்கவான்னு கேட்டாங்க. தாராளமா இருங்களேன். அப்போ ரெண்டு பேரும் தங்கினாங்க, வேலை வரைக்கும் சாப்பிட்டாங்க, தொழுவ போனாங்க, வந்தாங்க. இரவு நேரத்துல கவனிச்சு பார்த்தா ராத்திரிக்கெல்லாம் தொழுவாரு போறதுக்குன்ட்டு. அவர் ராத்திரிக்கெல்லாம் தொழுவுற மாதிரியும் தெரியல, ஸ்பெஷலா எந்த அமலும் இல்லை. இவர் மாதிரி தான் அவர் இருக்கிறாரு, அவர் மாதிரி தான் இவர் இருக்கிறாரு. பின்ன எப்படி சொன்னாங்க இவரை வந்து ரசூல்லா சொர்க்கவாதின்ட்டு? ஏதாவது ஒரு விசேஷமான அமல் இருக்கணுமா இல்லையா? அப்ப அவர்கிட்ட நேரடியாக கேட்டாங்க, நான் வந்து உங்கள்கிட்ட சும்மா ஒரு பஹானாவுக்காக சொல்லித்தான் இவன் விருந்தாளியா வந்தேன், நீங்க ஏதோ ஸ்பெஷலா அமல் செய்வீங்க போல, ஏதோ உங்களை சொர்க்கவாதி ரசூல்லா மூணு நாள் சொல்லிட்டாங்க, என்ன உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அமல்னு கேட்கும் பொழுது, ஏன்ட்ட அப்படி ஒன்றும் விசேஷமா இல்லையே, நீங்களாம் செய்யற மாதிரி தான் வேலை தொழுவேன், ராத்திரிக்கெல்லாம் தூங்குவேன், முன்கூட்டி எழுந்திரிச்சு கொஞ்சம் தஹஜ்ஜத் தொழுவேன், வேற ஒன்றும் இல்லையே. இல்லை பாருங்க, ஒரு செய்தியை சொன்னாருங்க, நான் யாரை குறித்தும் இவங்க வசதியா அவர் இருக்கிறாரு, இவர் ரொம்ப வசதி போல் இருக்குது, இவர் ஏழை, ரொம்ப அசிங்கமானவர், இப்படி யாரை பற்றி மனசுல நான் வந்து ஒருத்தவனை உயர்வாகவோ தாழ்வாகவோ கருதி அவர்களுடைய நிறத்தை வச்சியோ பாஷையை வச்சியோ அவர்களுடைய தன்மையை வச்சு அதை யாரையும் மட்டம் தட்ட மாட்டேன், மட்டமா பேசவும் மாட்டேன், யாரை குறித்து என் மனசுல கல்புல ஹசது வைக்க மாட்டேன், இதுதான் என்னுடைய அமல், வேற ஒண்ணும் இல்லைன்னாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அதனால தான் சொர்க்கம் போறாருன்னு சொல்லி. ஆக இந்த ஹசது, பொறாம கொள்வது, பிறரை பற்றி பெருசா நினைக்கிறது, அவரால் அது ஒரு வசதி ஒரு வசதி என்பதாக எல்லாம் அல்ல. அல்லாஹு தாலா எதிர்பார்ப்பதெல்லாம் அல்லாஹு தாலா உங்களுடைய நல்ல எண்ணங்களை பார்க்கிறான். அதோடு மட்டுமல்லாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நேரங்களிலும் யா அல்லாஹ் உன்னுடைய ஃபஸ்லை நான் வேண்டுகின்றேன், உன்னுடைய கிருப ரஹமத்து தான் எனக்கு வேணும். ஒரு சமயம் சஹாபாக்கள் உட்கார்ந்து ஒரு செய்தியை சொல்றாங்க, உங்களை எந்த அமல்களும் உங்களுடைய அமல்கள் உங்களை சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்காது அப்படின்ட்டாங்க. உங்களுடைய அமலால் நீங்கள் சொர்க்கம் போக முடியாது அப்படின்னாங்க. எல்லா சஹாபாவுக்கும் அதிசயமாயிடுச்சு. எல்லாம் தொழுகிறோம், வணங்குறோம், நோன்பு வைக்கிறதுக்காக வேண்டி, சொர்க்கம் போறதுக்காக வேண்டி. ரசூல்லா என்ன சொல்லிட்டாங்க? உங்களுடைய அமல்களால் நீங்கள் சொர்க்கம் போக முடியாது, உங்களுடைய அமல்கள் உங்களை சொர்க்கம் கொண்டு சேர்க்காது அப்படின்னாங்க. அப்போ ஒரு சஹாபி பார்த்தாங்க, யாரா ரசூலல்லாஹ் வலா அந்த உங்களுக்கு அப்படித்தானு கேட்டாங்க. உங்க அமல் உங்களுக்கும் பயன் தராதா? ஆமா, எனக்கு அப்படித்தான் அப்படின்னாங்க. சொல்லிட்டு இல்லா தகம்மதனி அல்லாஹ் பிரஹ்மத்திஹி வ ஃபஸ்லிஹி, அல்லாஹ் தாலா தன்னுடைய ரஹமத்தை கொண்டும் ஃபஸ்லை கொண்டும் என்னை அரவணைத்தாலே ஒழியேன்னாங்க. அல்லாஹ்வுடைய ரஹமத்தும் ஃபஸ்லும் தான் தேவை. அது இருக்கிறவங்க தான் வெற்றி அடைந்தவர்கள், அவர்கள் தான் உயர்ந்தவர்களாக இருக்கின்றார்கள். அப்ப அந்த ரஹமத்தை ஃபஸ்லை பெறுவதற்காக தான் இந்த அமல்கள் எல்லாம் செய்யப்படல் வேண்டும். மற்றபடி உலகத்துடைய செல்வம், செல்வாக்கு, பதவும், பட்டி பட்டிய இந்த பதம் பட்டி பட்டியலெல்லாம் நம்மளுக்கு ஒன்றும் பிரயோஜனம் தரப்போறது அல்ல. இந்த பதவியின் காரணமாக, பட்டத்தின் காரணமாக இவைகள் உயர்த்தாங்க என்பதாக எல்லாம் அல்ல. அல்லாஹு தாலா யாரை உயர்த்துகின்றான் அவர்கள் உயர்த்த செய்கின்றான். இந்த சிந்தனையை நாம் இந்த ஆண்டின் இறுதி ஜும்மாவிலே நாம் கொண்டவர்களாக அல்லாஹு தாலா நம்முடைய ஆயுளில் ஒன்று குறைஞ்சி புத்தாண்டை நாம் துவங்க இருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒரு வயசு குறைஞ்சு போயிருக்குது. இனிமேல் வரக்கூடிய காலங்களிலாவது நாம் நம்மை திருத்தி அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி இந்த சைத்தானுடைய மாய வலைகளிலே இருந்து நம்மை தற்காத்து அல்லாஹ்வுடைய உண்மை அடியார்களாக ஃபதுலையும் அல்லாஹ்வுடைய ரஹமத்தையும் பெறக்கூடியவர்களாக ஆக வேண்டும். அந்த நல்ல தௌஃபீக் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் செய்வன் என்று துஆ செய்தவனாக நிறைவு செய்கின்றேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.